கடலோர கவிதையை தன் காதல் நடிப்பால் காவியமாக்கியவர். புன்னகை மன்னன் திரைப்படத்தில் தன் புன்னகையால் நடிப்பில் புருவம் உயர்த்தச் செய்தவர். எங்க ஒரு பாட்டுக்காரன் படத்தில் ராமராஜனுக்கு கூடுதல் அழகு சேர்த்தவர். திரையில் வந்து லேசாக சிரித்தாலே போதும், அழகு ஐந்து மடங்கு அதுவாகவே அதிகரிக்கும். சாதாரண காட்சிகள் கூட இவர் நடிப்பதனால் அழகான காட்சிகளாக மாறும். எண்பது தொண்ணூறுகளில் சினிமாவில் மின்னிய நட்சத்திர தேவதை நடிகை ரேகா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி ஆலப்புழா கேரளாவில் பிறந்தார். தமிழ், மலையாளம், தெலுங்கு மற்றும் கன்னடம் மொழி திரைப்படங்களில் அதிகம் நடித்துள்ளார். குறிப்பாக தமிழ் திரைப்படத்திலும் மலையாள திரைப்படங்களிலும் அதிகமாகவே நடித்துள்ளார். Ramji Rao speaking, A auto, Sagaram Sakshi உள்ளிட்ட மலையாள வெற்றி திரைப்படங்களிலும் புன்னகை மன்னன், கடலோர கவிதைகள், என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு உள்ளிட்ட பல வெற்றி திரைப்படங்களில் நடித்துள்ளார். கேரளாவில் பிறந்த இவர் தமிழகத்தின் ஊட்டியில் தனது படிப்பை முடித்தார். வில்லனாகவே நடித்து கொண்டிருந்த நடிகர் சத்யராஜ் அவர்கள் முதன் முதலில் கதாநாயகனாக நடித்த கடலோர கவிதைகள் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் சினிமாவில் வில்லனாகவே நடித்து கொண்டிருந்த நடிகர் சத்யராஜ் அவர்கள் முதன் முதலில் கதாநாயகனாக நடித்த கடலோர கவிதைகள் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் சினிமாவின் கதாநாயகியாக அறிமுகமானார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. கிராமங்கள் தோறும் பட்டி தொட்டிகளெல்லாம் பேசப்படக்கூடிய ஒரு படமாக கடலோர கவிதைகள் அமைந்தது. இன்றும் ஒரு காதல் காவியமாக அந்த படம் பேசப்படுகிறது. அந்த படத்தின் பிரமாண்ட வெற்றிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு புன்னகை மன்னன் படத்தில் நடித்தார். அந்த படமும் பெரிய வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடிகர் ராமராஜனுடன் நடித்தார். அதுவும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத புதிர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு குணா என அடுத்தடுத்து முன்னணி கதாநாயகர்களுடன் நடித்து தமிழ் சினிமாவின் முன்னணி Heroine ஆக வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் மலையாளத்தில் வெளியான தசரதம் என்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது பெற்றுள்ளார். தற்போதும் அவர் நடித்து கொண்டுதான் இருக்கின்றார். அன்னி, அம்மா, குணச்சித்திர வேடங்கள் என நடித்து கொண்டே இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ரியாலிட்டி ஷோ பிக் பாஸ் போரில் போட்டியாளராக நுழைந்தார். நடிகை ரேகா அவர்களின் இயற்பெயர் சுமதி ஜோசப் என்பதாகும். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் ஹாரிஸ் ஹோட்டாடத் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகள் இருக்கின்றார்.
நடிகை ரேகா அவர்கள் நடித்த தமிழ் திரைப்படங்களை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு கடலோர கவிதைகள், புன்னகை மன்னன், நம்ம ஊரு நல்ல ஊரு போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சொல்வதெல்லாம் உண்மை, ஆண்களை நம்பாதே, இனி ஒரு சுதந்திரம், இது ஒரு தொடர்கதை, எங்க ஊரு பாட்டுக்காரன், காவலன் அவன் கோவலன், நினைவே ஒரு சங்கீதம், வீரன் வேலுத்தம்பி, மீண்டும் மகான், அருள் தரும் ஐயப்பன், கிருஷ்ணன் வந்தான், உள்ளம் கவர்ந்த கள்வன், மேகம் கருத்திருக்கு, சின்ன மணிக்குயிலே போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு செண்பகமே செண்பகமே, காலையும் நீயே மாலையும் நீயே, கதாநாயகன், ராசாவே உன்ன நம்பி, என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, நான் சொன்னதே சத்தியம், மக்கள் ஆணையிட்டால், கழுகுமலை கள்ளன், தம்பி தங்க கம்பி, மாப்பிள்ளை சார், தாயம் ஒன்று போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான், பிள்ளைக்காக, மூடு மந்திரம், தங்கமான புருஷன், தாயா தாரமா, குற்றவாளி, காக்கா கரடி, தலைவனுக்கோர் தலைவி, இதய கீதம் போன்ற திரைப்படங்களை நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாட்டுக்கு நான் அடிமை, வரவு நல்ல உறவு, சிகப்பு நிறத்தில் சின்னப்பூ, வேடிக்கை என் வாடிக்கை, புரியாத புதிர், தியாகு, நாங்கள் புதியவர்கள் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சிகரம், இரும்பு பூக்கள், நல்லதே நாடு கேட்கும், வைதேகி கல்யாணம், பாட்டொன்று கேட்டேன், குணா, சிறை கதவுகள் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு எங்கள் வீட்டு வேலன், இதுதாண்டா சட்டம், அண்ணாமலை, டேவிட் மாமா, அண்ணன் என்னடா தம்பி என்னடா, திருமதி பழனிசாமி, வசந்த மலர்கள், பாலைவன ராகங்கள், ஹரிஹர புத்திரன் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ராசா மகன், வா மகளே வா போன்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலம் மாறி போச்சு, கிருஷ்ணா, ஞானப்பழம், பிரியம் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரோஜா கூட்டம் திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அன்பு, காதல் சடுகுடு, வில்லன், விகடன் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கோவில், அருள் போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆடும் கூத்து, அன்பேவா, பிரியசகி போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மது, அமிர்தம், தொடாமலே போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு போக்கிரி, மலைக்கோட்டை போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தசாவதாரம், இன்பா, பழனி ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மாதவி, அடடா என்ன அழகு ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தைரியம், தம்பி அர்ஜுனா, உத்தம புத்திரன், இந்திரசேனா, இளமை இதோ இதோ போன்ற திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மருதவேலு, தலைவா ஆகிய திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு யா யா சிபி ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வாழும் தெய்வம் திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ரொம்ப நல்லவன்டா அண்ணி, ஆச்சாரம், சகலகலா வல்லவன், மாங்கா ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பெங்களூர் நாட்கள், சவுகார்பேட்டை, வெள்ளிக்கிழமை காலை பதிமூன்று மணி நேரத்தில் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முத்துராமலிங்கம், ஏன் ஆளோட செருப்பை காணோம் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கெனி, தியா, கோலி சோடா டூ, பிஆர் பிரேமா காதல், ஆண்டனி ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தர்மபிரபு, நூறு சதவிகிதம் காதல், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டக்கால்டி என்ற திரைப்படத்திலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சிதம்பரம் ரயில்வே கேட், பேய் மாமா, ராஜவம்சம், பிளான் பண்ணி பண்ணணும் ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செல்லம்மா திரைப்படத்திலும் நடித்தார். இதில் செல்லம்மா திரைப்படம் என்பது ஒரு குறும்படமாகும். இந்த திரைப்படங்கள் அனைத்தும் நடிகை ரேகா அவர்கள் தமிழில் நடித்த திரைப்படங்களாகும். மலையாளத்திலும் அதிகமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். அதையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராம்ஜி ராவ் பேசுகிறார், தசரதம், ஒளியம்புகள், அர்ஹதா போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஏ ஆட்டோ, ரண்டம் வரவு, ஹரிஹர நகரில், லால் சலாம், பாவம் பாவம் ராஜகுமாரன் போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சுந்தரி காக்கா என்ற திரைப்படத்திலும் சொந்த ஸ்வந்த வனம், பூக்களம் வரவை, கீழ்குணரும் பக்ஷி, அடையாளம், நெட்டிப்பட்டம் போன்ற திரைப்படங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வசுதா, கிரிகப்பிரவம் போன்ற திரைப்படங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனம், சரோவரம், யாதவம், பாமரம், கும்பே ஸ்நேகம் போன்ற திரைப்படங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பீஷ்மாச்சாரியா, மனத்தே வெள்ளித்தெரு, ஹரிச்சந்தனம் போன்ற திரைப்படங்களிலும் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கிடிடோல் கிடிலம் போன்ற திரைப்படத்திலும் தக்ஷிசீலா, மும்பே பறக்குன்னா பக்ஷி ஆகிய திரைப்படங்களிலும் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சங்கீர்த்தனம், கம்பம், பூநிலமலை போன்ற திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நரன், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சிந்தாமணி கோலகேஸ், பச்ச குதிரா, பிரஜாபதி ஜெயம் போன்ற திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வீரலிப்பற்று, அவன் சந்தியுடைய மகன், நாகரம் போன்ற திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சந்திரனிலே கொருவழி, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வைரம் நீதிக்கான போராட்டம், இவர் விவாகிரதயால், இரண்டு ஹரிஹர் நகர் போன்ற திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கடாட்சம், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு என் முதலாளி, அகரவிது, எண் அறுபத்தாறு மதுரா பேருந்து ஆகிய திரைப்படங்களிலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அன்னும் இன்னும் என்னும் திருஜி மூன்றாம் தலைமுறை ஆகிய திரைப்படத்திலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பெங்களூர் நாட்கள், பதினைந்தாம் ஆண்டு என் கடவுளே, ஜோ அந்தி பாய், பதினாறாம் ஆண்டு பச்சைக்கள்ளம், பதினேழாம் ஆண்டு வேதம், பத்தொன்பதாம் ஆண்டு எடக்காடு பட்டாலியன் ஜீரோ சிக்ஸ், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு குஞ்சல்தோ, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அன்புள்ள நண்பரே ஆகிய மலையாள படங்களில் நடித்தார். இதேபோன்று தெலுங்கிலும் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கணம், இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பணம் பணம் அதிக பணம், இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நீலோ நாலோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முட்டாயி முட்டுக்குமா, தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு கொண்டப்பள்ளி ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு டெனடிகா, அதே ஆண்டு சார்பாயாகம், தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு மைனர் ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ருத்ர நேத்ரா ஆகிய தெலுங்கு படத்திலும் நடித்துள்ளார். இதேபோன்று கன்னட மொழி படங்களிலும் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பூர்ண சந்திரா திரைப்படத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நன்னா சத்ரு திரைப்படத்திலும் நடித்திருக்கின்றார். cinema மட்டுமின்றி பல தொலைக்காட்சி தொடர்களிலும் அவர் நடித்துள்ளார்.
அவருக்கு சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது மலையாள படமான தசரதம் படத்திற்காக வழங்கப்பட்டுள்ளது. அதேபோன்று கலைமாமணி விருதும் வழங்கப்பட்டுள்ளது. சினிமாவில் கதாநாயகியாக நடித்து பின் பல குணச்சித்திர வேடங்களும் நடித்து சினிமாவிலும் பின் தொடர்களிலும் தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கின்றார். இந்திய சினிமாவில் நடிகை ரேகா அவர்கள் முக்கியமான இடம் பிடித்தவர். இந்திய cinema, உலக cinema இருக்கும் வரை நடிகை ரேகா அவர்களின் பெயரும் புகழும் நிலைத்திருக்கும்.